சூடான சர்க்கரை பாகுல போட்டுடலாம். மிச்சம் இருக்கிறதையும் இதே மாதிரியே பொரித்து எடுக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் இதே மாதிரியே போட்டு எடுத்தாச்சு. அதுவும் ரெண்டு சைடும் நல்லா செவந்துருச்சு. இதையும் எடுத்து நம்ம சர்க்கரை பாகுலையே போட்டுடலாம். கையில் நெய் தடவிக்கிட்டு நம்ம உருட்டினோம்னா நம்ம உருண்டை விரிசல் இல்லாமல் சூப்பராகவே இருக்குங்க. இப்போ இதை சர்க்கரை பாகுல போட்டாச்சு. குண்டு குண்டு குலோப்ஜாம் இது எட்டு ஹவர் ஊறணும். இப்போது நைட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். காலையில் பார்க்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது எட்டு ஹவர் ஆயிடுச்சுங்க. திறந்து பார்க்கலாம். நம்ம குண்டு குண்டு குலோப்ஜாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மணமாக. நீங்களும் இந்த மழைக்கு காரசாரமாவா இல்லை ஸ்வீட்டாக என்ன செஞ்சீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், குண்டு குண்டு குலோப்ஜான் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.